நான் கடந்த வாரமே சொல்லியிருந்தேன், இந்த சந்திப்பு நடந்த பிறகு ரீல்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணந்தங்க ஆகி புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவம் அப்படின்னு போடுவாங்க. யார் பெற்ற மகனோ இவன், யார் பெற்ற மகனோ, ஊர் கும்பிடும் குலசாமி இவன் அப்படின்னு ரீல்ஸ் போடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நடந்திருக்கு. ஒரு மாத காலமாக விஜய் அவர்கள், விஜய் தரப்பு, தவெக தரப்பு ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி ஆம்புலன்ஸ் அனுப்புனாரு, செந்தில் பாலாஜி ஆட்கள் அனுப்புனாரு, கத்தி குத்தி நடந்துச்சு, ஆசிட் வீசினாங்க, உள்ளுக்குள்ள குழந்தைகளை பிடிச்சி அமுக்குனாங்க, கூட்டத்துல குண்டர்கள் பூந்தாங்க, செருப்பு வீசினாங்க, எம்டி ஆம்புலன்ஸ் போச்சு, என்னென்னமோ சதி கோட்பாடு சொன்னாங்க. நாம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்றோம், இந்த கூட்ட நெரிசல் மரணத்திற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது விஜய், விஜய், விஜய். ஒரு மாசமா நாம சொன்னதை தான் நேத்து விஜய் ஆமா இந்த கூட்ட நெரிசல் மரணத்துக்கு நான் தான் காரணம்ங்கிறது அவரே சொல்லியிருக்காரு. சொல்லாம சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ஒவ்வொருத்தர் காலில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்டது மூலமாக என்ன வந்திருக்குன்னா, தப்பே செய்யாத ஒருத்தன், குற்ற உணர்ச்சி இல்லாத ஒருத்தன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? காலில் ஒருத்தன் விழுந்திருக்கான் அப்படின்னா, விஜய் காலில் விழுந்தது உண்மைன்னா, விஜய் மன்னிப்பு கேட்டது உண்மைன்னா, அப்ப விஜய் தானே தப்பு, விஜய் தானே A1 accused, விஜய்னாலதான் அந்த 41 பேருடைய மரணம் நிகழ்ந்திருக்கு, தப்பே இல்லை அப்படின்னு ஏன் காலில் விழணும்? ஆறுதல் சொல்ல எல்லாரும் காலில் விழ மாட்டாங்க.